வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். நோஸ்ட்ராடாமஸ் கணிப்புகளின்படி 2025-ல் கோடீஸ்வரராகும் அதிர்ஷ்டம் உள்ள 5 ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு புதிய வருடம் பிறக்கும் போதும் அனைவரின் கவனமும் நோஸ்ட்ராடாமஸின் கணிப்புகள் நோக்கித்தான் இருக்கும். நோஸ்ட்ராடாமஸ் 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு பிரான்ஸ் மருத்துவர் மற்றும் புகழ்பெற்ற ஜோதிடர். இவர் இதுவரை வரலாற்றில் நடந்த முக்கியமான இயற்கை பேரழிவுகள், புரட்சிகள், போர்கள் மற்றும் தாக்குதல் போன்ற முக்கியமான நிகழ்வுகளை அவர் தனது படைப்புகளில் ஏற்கனவே கணித்துள்ளார். அவரின் படைப்புகள் குறியீட்டு மொழிகள் நிறைந்தவை. அவரின் சில முக்கியமான கணிப்புகள் நிறைவேறியதை கண்ட மக்கள் அவரின் எதிர்கால கணிப்புகளை பின்பற்றத் தொடங்கினார்கள். அவரின் கணிப்புகள்தான் பல நூற்றாண்டுகளில் கழித்து அவருக்கு வரலாற்றில் அழியா புகழையும் கொடுத்துள்ளது. 2025 ஆம் ஆண்டிற்கான நிதி சாத்தியக்கூறுகள் மதிப்பிடுவதற்கு 2025 ஆம் ஆண்டின் ஜோதிட கணிப்புகள் மற்றும் குறிப்பிட்ட ராசிகளின் பண்புகள் உள்ளன. மக்கள் அனைவருமே தங்கள் எதிர்காலத்தை பற்றி அறிய ஆர்வமாக உள்ளார்கள். மேலும் நோஸ்ட்ராடாமஸின் கூற்றுப்படி 2025 ஆம் ஆண்டு சில ராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் வளமான ஆண்டை எதிர்கொள்வார்கள் மற்றும் அவர்களுக்கு கோடீஸ்வரராகும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த வீடியோவில் நோஸ்ட்ராடாமஸின் கூற்றுப்படி எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு 2025-ல் கோடீஸ்வரராகும் யோகம் இருக்கிறது என்று இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்வோம். முதலாவதாக மேஷம். மேச ராசிக்காரர்கள் பிரான்ஸ் ஜோதிடர் நோஸ்ட்ராடாமஸின் கூற்றுப்படி 2025-ல் வளமான எதிர்காலத்தை பெற்றுள்ளார்கள். அவர்கள் தங்கள் இலக்குகளை அடையப் போகின்றார்கள் மற்றும் பணம் மற்றும் நிதி தொடர்பான அனைத்து விரும்பிய லட்சியங்களையும் நிறைவேற்றப் போகின்றார்கள். இது செவ்வாயின் ஆண்டாக இருக்கப் போகின்றது. மேலும் செவ்வாய் மேச ராசிக்கு அதிபதியாக இருப்பதால் நேரமும் சூழலும் அவர்களுக்கு சாதகமாகி கோடீஸ்வரராகும் யோகத்தை பெற்றுள்ளார்கள். இரண்டாவதாக ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் இயற்கையாகவே நேர்த்தியும் ஸ்திரீத்தன்மையும் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். 2025 ஆம் ஆண்டில் கிரக நிலைகள் அவர்களுக்கு சாதகமாக உள்ளன.
இது புத்திசாலித்தனமான முதலீடுகளை செய்வதற்கான அவர்களின் திறனை அதிகரிக்கும் மற்றும் நிலையான வளர்ச்சியின் மூலம் பணத்தை குவிக்கும். நோஸ்ட்ரோமாசாவின் கூற்றுப்படி அவர்களின் நீண்ட கால நிதி இலக்குகளை அவர்கள் மற்றும் அவர்களின் விடாமுயற்சி காரணமாக கோடீஸ்வரராக மாற வாய்ப்புகள் உள்ளது. சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் வளர்ச்சி மற்றும் தலைமைத்துவம் திறன்களுக்கு பெயர் பெற்றவர்கள். 2025-ல் அவர்களின் இந்த திறன்கள் மேலும் அதிகரிக்கும். அவர்கள் ரிஸ்க் எடுக்க பயப்பட மாட்டார்கள். மேலும் அவர்களின் வணிக முயற்சிகள் இந்த ஆண்டில் கிரக நிலைகளில் சாதகமாக இருக்கும். பிரான்ஸ் ஜோதிடர் நோஸ்ட்ரோமாசாவின் கூற்றுப்படி 2025ஆம் ஆண்டில் செவ்வாய் கிரகத்தின் ஆதரவால் சிம்ம ராசிக்காரர்கள் நிதி நிலையில் பல மைல்கோல்களை எட்ட முடியும். மேலும் அவர்கள் தங்கள் ஆக்கப்பூர்வமான யோசனைகளால் தங்கள் லட்சியங்களை அடைவார்கள். அவர்களின் சிந்தனை மகத்தான நிதி நன்மைகளையும் அவர்களுக்கு அளிக்கும். மகரம். விடாமுயற்சி மற்றும் ஒழுக்கத்திற்கு பெயர் போன மகர ராசிக்காரர்கள் 2025-ல் மகத்தான நிதி வளர்ச்சியை அடைவார்கள் என்று நோஸ்ட்ரோமாசா கூறுகிறார். அவர்களின் ராசி அதிபதியான சனி பகவான் வெற்றிகரமான முயற்சிகள் மற்றும் தொழில் ஆதாயங்களை அதிகரிப்பதால் அவர்கள் பெரும் செல்வத்தை குவிக்கப் போகின்றார்கள். அவர்களின் உன்னிப்பான அணுகுமுறை 2025-ல் நற்பலன்களை தரும். விடாமுயற்சி மற்றும் நீண்டகால திட்டமிடல் ஆகியவை மகர ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். விருச்சகம். விருச்சிக ராசிக்காரர்கள் இயற்கையாகவே செல்வத்தை ஈர்க்கக்கூடியவர்கள். ஏனெனில் அவர்கள் தந்திரமான அணுகுமுறையை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். நோஸ்ட்ரோமாசாவின் கூற்றுப்படி இந்த ராசிக்காரர்கள் 2025-ல் எதிர்பாராத நிதி வளர்ச்சி வாய்ப்புகளை காணலாம். அவர்களின் பகுப்பாய்வு மற்றும் உள்ளுணர்வு திறன்களை பயன்படுத்தி குறிப்பிடத்தக்க லாபங்களை பெறலாம். தடைகளை துணிச்சலுடன் கடக்கும் திறன் காரணமாக அவர்களுக்கு தனித்து நிற்பார்கள். இவர்களும் கோடீஸ்வரராவதற்கான இந்த 2025-ல் நோஸ்ட்ரோமாசாவின் கணிப்புப்படி செல்வத்தை குவிப்பார்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.